நான் இப்போ பி ஐடிஐ டிப்ளமோ B government அரசு பொறியியல் கல்லூரி, திருநெல்வேலி.
வணக்கம். நான் இப்பொழுது ராஜபாளையத்திலிருந்து ஆலங்குளம் செல்லும் வழியில் உள்ள தொம்பக்குளம் கிராமத்தில் இருக்கின்றேன். இது ஒரு சிறிய ஊர். தம்பி ஜெயமோகன் சுந்தரராஜ் முகநூல் நட்பு பதினெட்டு ஆண்டுகளாக சிங்கப்பூரில் பணிபுரிகிறார். அவர் ஒரு பொறியாளர். அவர் இந்த ஆண்டு பொங்கல் விழாவிற்கு என்னை இந்த ஊருக்கு உரையாற்றும்படி அழைத்திருக்கின்றார். அதற்காக வந்திருக்கின்றேன். இந்த ஊரை பற்றி அவரிடம் ஒரு சில கேள்விகள். இந்த ஊர்ல எவ்வளவு பேர் இருக்காங்க?
மொத்தம் ஒரு ஐ ஐந்தாயிரம் பேர்.
ஐந்தாயிரம் பேர் இருக்கின்றார்கள். இதுல வந்து எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள், என்ன செய்யறாங்க? ஒரு இன்ஜினியர் எத்தனை பேர் இருப்பாங்க?
இங்கே பொறியாளர் வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது பொறியாளர்.
இந்த ஒரு ஐயாயிரம் பேர் கொண்ட அந்த கிராமத்தில் நூத்தி இருபது பொறியாளர்கள் இருக்கின்றார்கள். ஐந்து மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். இன்று பள்ளிக்கூடத்தில் கோலப்போட்டி நடைபெறுகிறது. அதை போய் பார்க்க போயிருந்தேன். ஒரு சிறிய கிராமத்தில் எவ்வளவு பள்ளிக்கூடத்தில் ஒரு பத்து கட்டடம், அவ்வளவு புதிய கட்டடங்கள், இவ்வளவு பெரிய வசதிகள், கல்விக்கான வசதிகள் நம்மை மிகவும் வியப்பா. இப்பொழுது நீங்க பார்த்த ஊர் தான் இந்த தொம்பக்குளம். ஆஹ் இந்த ஊரிலிருந்து இத்தனை பேர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார்கள். இதுதான் ஒரு ஒரு சோறு, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இந்த ஊரிலே இத்தனை பேர் படித்திருக்கிறார்கள். தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு அவ்வளவும் இதற்கு முன்பு வேளாண் குடிகள் அத்தனை பேருமே முதல் முறை பட்டதாரிகள். இத்தனை பேர் வெளிநாடு போயிருக்கின்றார்கள். இதை பற்றி பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். தொடர்ந்து ஊரை சுற்றி பார்த்து பல காணொலிகளும் பதிவு செய்ய இருக்கின்றேன். பாருங்கள்.